வணக்கம். நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜில் ஐயாபுரம் உள்ளே இருக்கோம். அதுதான் எங்களோட கிராமம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆடு வளர்த்து மாதம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத வந்து ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் இன்னொரு தடவை வந்து நான் சில டிப்ஸ்லாம் சொல்ல போகிறேன். அதே மாதிரி என் சேனலுக்கு மொதல் மொதல் எல்லோரும் பார்க்க வரீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற நோ வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். அதாவது நம்ம வேலைக்கு போகிறதும் சரி, இந்த ஆடு வளர்க்குறதும் சரி, இப்போ வேலைக்கு போனால் வந்து டைமுக்கு போகணும், கண் அந்த டைமுக்கு வரணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்கிறபடி தான் நம்ம நடக்கணும். எங்காவது ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா நமக்கு திடீர்னு வந்து லீவ் கிடைக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறையாவே வந்து இருக்குது. ஆனால் இந்த ஆடு வளர்ப்பில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நம்ம டைமுக்கு போ போகணுன்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆடை வந்து நம்ம பற்றி விட்டுட்டு இது பண்ணிட்டு கூட நம்ம பேசாமல் இருந்துக்கலாம். ஆடு வளர்க்குறது வந்து ஈஸி, அதாவது கஷ்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. நஷ்டம் வரும், நிறைய நஷ்டம் வரும் அப்படின்லாம் நிறையவே சொல்கிறாங்க. ஆனால் நஷ்டம்லாம் அப்படிலாம் ஒன்றும் வராதுங்க. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து எழுபது எண்பது ஆடு வந்து இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பெருசாக நஷ்டம்லாம் எந்த நஷ்டமும் கிடையாது. செலவும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கம்மி தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பத்து ஆடு இருந்தாலே போதும், மாதம் வந்து குறைஞ்சது ஐம்பதாயிரரூவா வந்து சம்பாதிச்சலாம். அதே மாதிரி பத்து ஆடை வந்து எப்படி வந்து அதை நூறு ஆக்குறது அப்படின்ற வீடியோவை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதை வேணால் நீங்கள் ஒரு இடம் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வெறும் இப்போ மழை இல்லாத காரணத்தினால வெறும் பச்சை புல் இல்லாமல் வெறும் காஞ்ச புல்லை தான் வந்து ஆடு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த காஞ்ச புல்லை மேயும் போதே இந்த ஆடு வந்து இவ்வளோ தூரம் எங்கள் ஆடு வந்து வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் பசுந்தீவனம் அந்த மாதிரிலாம் நிறைய போட்டோம்னா இன்னுமே வந்து நல்லா நல்லா வளர்ச்சி கொடுக்கும். எங்கள் கிடா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் கிடா வந்து நம் பார்த்திங்கன்னா எழுபது கிலோ இருக்குங்க. நாலு பல்லோடு இருக்குது. பெரிய நல்லா ஆள் உயரத்துக்கு இருக்குது அந்த கிடா. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிடா வாங்கினா கண்டிப்பாக வந்து அறுபது ரூபா ரேட் ஆயிரும். ஒரு கிடா மட்டுமே இவ்வளோ ரேட்டு சொல்லும்போது நம்ம இத்தனை ஒரு பத்து ஆடு அப்படின்ற போது ஒரு குறைஞ்சது ஒரு ஆட்டுக்கு பத்தாயிரம் வச்சாலுமே நம்ம பத்து ஆடுக்கு எவ்வளோ ஆச்சு? ஒரு லட்ச ரூபா ஆச்சா? அந்த மாதிரி தான் ஒரு எழுபது ஆடுன்ற போது நம்மளுக்கு எவ்வளோ ஆகும் நீங்களே வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஆடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாதத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வந்து எடுக்கலாங்க. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா கோடி கணக்கில் லாபம் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது வந்து நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தான் வந்து அந்த வளர்ப்பு வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கோடி ரூபாயில் வருமானம் பார்க்குறவங்களும் இந்த தொழிலில் வந்து இருக்காங்க நிறைய பேர். இப்போ எங்கள் ஆட்டில் பார்த்திங்கன்னா வந்து கன்னி ஆடு மட்டும் கிடையாது, குறால்னு சொல்லுவாங்க, அப்புறம் கோராடுன்னு இருக்குது. அதுவுமே வந்து சில இது வந்து கலந்து தான் இருக்குது. நாங்கள் கன்னி ஆடு தான் மேக்ஸிமம் வச்சுருக்கோம். ஆனால் அந்த குறால் வளர்க்குறது, அந்த போராடு வளர்க்குறது அதில் கூட அந்த எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதில் வந்து பெரிய வருமானமாக எங்களுக்கு வந்து தெரியல. ஆனால் அந்த கன்னியாடு வளர்ப்பு மாதிரி எந்த ஆடுமே கிடையாதுங்க. ஏன்னா வந்து அஞ்சு மாதம் ஆறு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம நம்ம பாதி நம்ம இடுப்பு அளவுக்கு கூட வள வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தான் அதெல்லாம் இருக்குது. சில பேர் வந்து ஆடு வாங்கிட்டு போ அதாவது ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க எங்ககிட்ட. அவங்க என்னென்னா, ஆடு வாங்கிட்டு போய் நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்கள் ஆடு வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. சரி, ஏன் எதனால் உங்களுக்கு நஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவங்களுக்கு வந்து சரியாக பராமரிக்க முடியாமல், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போகிறவங்க எப்பயுமே நம்ம வந்து நிறைய வந்து வாங்கிட்டு போகக்கூடாதுங்க. எப்பயுமே நான் சொல்கிறது அதுதான். எப்பயுமே ஒரு பண்ணை ஃபஸ்ட்டு தொடங்குறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அஞ்சு ஆடு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போய் அதை வந்து நம்ம வளர்த்து அது கொஞ்சம் அந்த இடம்லாம் செட் ஆனது பிற பிறகு தான் நம்ம வந்து ஒரு பத்து ஆடு, அதுக்கப்புறம் பதினஞ்சு, இருபது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட கூட கொஞ்சம் வாங்கணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஐம்பது ஆடு வாங்கிட்டு அதை வந்து சரியாக பராமரிக்க முடியாமல் எல்லாம் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து அது வந்து நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு பண்ண தொடங்கினாலும் சரி, இல்லை வந்து ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கவங்களாலும் சரி, எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறதுனாலும் சரி, மற்றவங்க யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதுனாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக, அதாவது ஒரு ரெண்டு ஆடு, ஒரு அஞ்சு ஆடு அந்த மாதிரி வாங்கிட்டு போனாலே போதும். அது போய் அங்கே போய் நஷ்டம் செட் ஆகிற அளவுக்கு அதை வந்து வளர்த்ததுக்கப்புறம் அந்த ஆடு மாதிரி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அங்கே வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஆடு மட்டும் நம்ம வந்து வா வாங்குறது வந்து ஓகே தான். சினையாடு, தாயாடு இதெல்லாம் வாங்குவோம். ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு கெடாயும் இருக்கணுங்க நம்ம வீட்டில். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஆடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து ஆட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டினாலும் இருபது குட்டியாச்சு. இருபது குட்டியில் ஒரு ஒரு அஞ்சு மாதத்துக்கு நம்ம அந்த குட்டியை வந்து வளர்த்தாலும் அஞ்சு மாதத்துல வந்து அது நம்ம கால் உயரத்துக்கு வளரும். ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரேஞ்சு கூட நம்ம வந்து விற்கலாம். நாங்களாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மூணு மாதத்துலேயே வந்து அந்த ஆடை வந்து ஆறாயிரத்துக்கு ஏழாயிரத்துக்கு வந்து விற்றுருவாங்க. ஏன்னா வந்து கன்னி ஆடு வந்து நல்லா வளரும். உங்களுக்கே நீங்களே வந்து எங்கள் ஆடை எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இங்கே பாருங்கள், ஏதாவது இருக்கா? பச் பச்சை பசையாக எதுவும் இருக்கா பாருங்கள். எதுவுமே கிடையாது. வெறும் காஞ்ச புல் காஞ்ச புல் மட்டும்தான் வந்து மேயுது. நாங்கள் அது மட்டும் இல்லாமல் காலையில் அப்புறம் சாயந்தரம் வந்து நாங்கள் வந்து கொலையும் வந்து கட்டிடுவோம், அரிசியும் வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளமும் வச்சுருவோம். தண்ணி வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப முக்கியங்க ஆட்டுக்கு. அதுதான் வந்து முக்கியமாக எடை அதிகரிக்கிறதுக்கு வந்து அதுதான் காரணம். தண்ணி வெறும் தண்ணி குடித்தாலும் ஓகே, இல்லாட்டினா தவிடு போட்டு, தவிடு வீட்டில் இருந்துச்சுன்னா தவிடையும் வந்து போடுறது வந்து ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் காலையில் சோறு வடித்ததுக்கப்புறம் அந்த நீச்சி தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து கொடுத்தா அதுக்கு வந்து ரொம்ப நல்லது தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செம்பரி ஆடு மற்ற ஆடுங்களுக்கு கூட ஊசி போடுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு இந்த மழை காலத்துலலாம் காண நோய் அப்படி சொல்லிட்டு செம்மறி ஆடுக்கெலாம் வரும். ஆனால் எங்கள் ஆடுக்கு வந்து அதெல்லாம் வந்து எதுவுமே வராது.
அப்படியே வந்து வந்தாலும் சின்ன காய்ச்சல் மட்டும்தான் வரும். நாங்கள் என்ன செய்வோம்னா, மழை காலம் தொடங்குறதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அதுக்கு வந்து தடுப்பூசி வந்து போட்டுருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசி தின்னு அரிசி தின்னு ஆடு செத்துறாதா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அது உண்மை தான். நிறைய அரிசி திங்கக்கூடாது. சப்போஸ் அது தின்றுச்சு நம்ம என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு நாள் ஃபுல்லாக அதை தண்ணி குடிக்க விடாமல் நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு வந்து எதுவுமே ஆகாது, செட் ஆயிரும் அதுவே. அதனால் வந்து அரிசி தின்றது வந்து பார்த்து வைங்க. இப்போ அதிக லாபம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கன்னியாடு வளர்க்குறதுல வந்து ரொம்ப லாபம் வரும். நம்ம வந்து மாதத்துக்கு லட்சக்கணக்கில் வந்து கண்டிப்பாக வந்து வருமானம் எடுக்கலாம். அதே மாதிரி வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா கோடி கணக்குக்கு மேலேயே வருமானம் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே வளர்க்குறவங்கள பா உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டாலே தெரியும். நீங்கள் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. வருஷத்துக்கு வந்து இவ்வளோ கோடி வரு வருதா அப்படி சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் வந்து வரும். ஆடு வளர்க்குறதுல இவ்வளோ லாபமா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதுக்கான சந்தேகத்துக்கான வீடியோவும் தான் இது. ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் குடும்ப வருமானமே வந்து இந்த ஆடு மூலமாக தான் வந்து வந்துகிட்ருக்கு. பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதாகட்டும், ரெண்டு பிள்ளைங்களை வளர்க்குறதாகட்டும், அப்புறம் வீட்டு செலவாகட்டும், உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும், பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ கட்டணும் அப்படின்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வச்சு தான் எல்லாமே வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்ருக்காங்க, ஆடை வச்சு தான். அதனால் வந்து வா ஆடில் கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா, அப்போ நூறு ஆடு இருந்தால் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து எடுக்கலாங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து காஞ்ச புல் மட்டுமே மேயுது. சப்போஸ் நம்மளுக்கு வந்து பசும்புல், அதாவது புல் வந்து நல்லா பச்சை பசேன்னு நம்ம மேய ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் இதை விடவுமே நல்லா தரமாக நல்லா வளருங்க. பசுந்தீவனம் இருக்கவங்க நல்லா வாங்கிட்டு போய் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரெட்டிப்பு லாபம்.